பிரின்ஸ் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஏற்கனவே ஆளுநர் வந்து மத்திய அரசுடைய கல்வி தரம் குறித்து பேசியிருந்தார். மாநில அரசு சற்று குறைவாக இருக்கிறதா சொல்லியிருந்தார். அதற்கு முன்பு கல்விக்கான நிதி, பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான கல்வி நிதி வந்து அமைச்சர் போய் மீட்டிங்ல கலந்து கொண்ட போது நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தின் அடிப்படையில தான் நிதி ஒதுக்குறதுங்கிற அந்த சர்ச்சை வந்தது. கொள்கையை விட்டு தர மாட்டோம்னு அமைச்சரே இங்கே பேசினார். இது ஒரு பக்கம். அதன் பிறகு அமைச்சர் அமைச்சருக்கு அப்புறம் ஆளுநர் பேசுகிறார். திரும்ப மீண்டும் இன்றைக்கு ஆளுநர் ஆசிரியர் தினத்தை எண்ணி துணிக நிகழ்ச்சியில திரும்ப பேசியிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியிலையும் பிஎம் ஸ்ரீ திட்டத்திற்கு ஃபர்ஸ்ட் அரசு ஒப்புக்கொண்டது, இப்போ மறுக்கிறது அப்படிங்கிறத சுட்டி காண்பிக்கிறார். மத்திய அரசுடைய கல்வி முக்கியமானது, புதிய கல்விக் கொள்கையில தான் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை உள்ளடக்குகிறார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அதற்கு பதிலடியாக அவரும் இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்றார். இது ஆசிரியர்களையும் இங்கு கல்வி கற்று சிறந்து விளங்குற மாணவர்களையும் அவமதிக்கிற செயல், இங்கே கல்வியுடைய தரம் எதில் குறைவாக இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி. இது திரும்ப திரும்ப கல்வி கொள்கை, எந்த கல்வி, மாநில கல்விக் கொள்கையா, மத்திய அரசு பாடத்திட்டத்தின் கீழ் உள்ள கல்விக் கொள்கையா, புதிய கல்விக் கொள்கையா அப்படின்னு நகர்த்துவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இன்று ஆளுநர் பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்தை ஒப்புக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லைங்களா? எதையுமே முழுமையாக உள்வாங்காமல் பேசுவது என்பது ஆளுநருடைய தொடர் நடவடிக்கையாக இருக்குன்றதுடைய வெளிப்பாடு தான். கடந்த கல்வியாண்டினுடைய இறுதியில் அவர்கள் எழுதியதாக சொல்லப்படுற கடிதம், தமிழ்நாடு அரசு எழுதியதாக சொல்லப்படுற கடிதத்தில் இந்த கடைசி வரியை ஆளுநர் படித்தாரா என்பது தான். அந்த கடைசி வரியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு குழு அமைச்சிருக்கோம், அந்த குழு வந்து என்ன பரிந்துரைக்கிறதோ அதன் அடிப்படையில் நாங்கள் கையெழுத்து போடுறோம், ஒப்பந்தத்தை குறித்து பேசுகிறோம் என்கின்ற வகையில் தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர இவர்கள் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம் என்று அவர்கள் சொல்லலை. எனவே அந்த கடிதத்தில் சொல்லிவிட்டார்கள், ஏற்கனவே ஒப்புக்கொண்டார்கள், இப்பொழுது அவங்க செய்யலை அப்படின்னு சொல்றதுன்றது அது நியாயமற்ற பேச்சு. ரெண்டாவது, ஆளுநர் வந்து அரசமைப்பு சட்டத்தை மதிக்காத நபர் என்பதை பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதில் ரொம்ப குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களுக்கு நாம் சொல்லித்தர்றது என்னன்னா, இந்தியாவை ஆள்கிறது எது அப்படின்னு கேட்டால் நபர்கள் அல்ல, எது, அதாவது அரசமைப்பு சட்டம், சட்டம் தான் ஆள்கிறது. அப்போ குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், பிரதமர், முதலமைச்சர் யாராக இருந்தாலும் அரசமைப்பு சட்டத்தின் படிதான் இயங்க முடியும். ஆனால் ஆளுநர் ஒரு பெற்றோரிடம் என்ன சொன்னார்னா, நான் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல இருந்தா நான் போட மாட்டேன். அப்போ எவர் நெவர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறார். அரசமைப்பு சட்டம் கையெழுத்து போடுன்னு சொன்னா போட மாட்டீங்களா?
இப்ப அரசமைப்பு சட்டத்தின்படி நான் போட மாட்டேன்னு சொல்லலாம், அல்ல அரசமைப்பு சட்டத்தின்படி அந்த மசோதா குறித்து என்னுடைய அதிகாரத்தில் இல்லை, அது குடியரசுத் தலைவருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம், அல்லது சட்டத்தின் பரிசீலனையில் இருக்குன்னு சொல்லலாம், எந்த பதிலை வேண்டாலும் சொல்லியிருக்கலாம். ஆனா நான் கையெழுத்து என்கின்ற அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அதுதான் அவர் அரசமைப்பு சட்டத்தை மதிக்காதவர். அந்த நொடியே குடியரசுத் தலைவர் என்ன செய்திருக்கணும்னா இந்த ஆளுநரை திரும்ப பெற்றிருக்கணும். அன்றைக்கு அவர் திரும்ப பெறப்படலை. இன்றைக்கு அவர் என்ன செய்ய சொல்றாருன்னு கேட்டா பிஎம் ஸ்ரீ ஸ்கூலை ஏத்துக்க சொல்றார். அதாவது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு பதினாலு ரைட் டு ஈக்குவாலிட்டி சொல்லுது, சமத்துவ கோட்பாட்டை முன்வைக்கிறது.
அந்த சமத்துவ கோட்பாட்டை ஆதரிக்கக்கூடிய வழக்குகளே இல்லையா பிஎம் ஸ்ரீ பள்ளிகள்?
இரு
அதை தானே எல்லா இடத்துலையும் ப்ரொமோட் பண்றாங்க.
அதுதான் பிஎம் ஸ்ரீ பள்ளி அப்படின்னு சொல்றது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையை கண்டது. சென்சஸ் எடுக்கல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் சென்சஸ் எடுக்கல. நூத்தி நாற்பது கோடி இருக்கணும் அப்படின்றது பழைய சென்சஸை வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய மற்ற விவரங்களை வச்சு தான் நம்ம சொல்றோம். ஒரு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நாட்டில் குறைந்தது நாற்பதா நாற்பது கோடி பேராவது வந்து குழந்தைகள் இருப்பார்கள் இல்லையா? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பதினைந்தாயிரம் பள்ளிகள் இருக்குல்ல இந்தியா முழுக்க, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி, எத்தனை நூறு பிள்ளைகளை அது கொள்ளும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ மாவட்டத்திற்கோ மண்டலத்திற்கோ ஒரு பள்ளி, அந்த பள்ளிக்கு பேரு பிஎம்ஸ்டி பள்ளி. கேந்திர வித்யாலயால ஒரு கேந்திர வித்யாலயா பிஎம்ஸ்டியா இருக்கும், இன்னொரு கேந்திர வித்யாலயா கேந்திர வித்யாலயாவா இருக்கும். அப்போ கேந்திர பிஎம்ஸ்டி பள்ளிக்கு நீங்க வலைதளத்துல போய் பாத்தீங்கன்னா, பிஎம்ஸ்டி வலைதளத்துல போய் பாத்தீங்கன்னா அது ஆகச்சிறந்த பள்ளி. அந்த பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்கள் யாராக இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா எந்த உயர் படிப்புக்கும் போகக்கூடிய எல்லா திறன்களையும் பெற்றவர்களா, எந்த சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. அப்போ கூறு பதினாலு ரைட் ஈக்குவாலிட்டியை பேசுது, கூறு இருபத்தி ஒன்னு வாழ் உரிமையை பற்றி பேசுது, ஃப்ரீடம் ஆஃப் லைஃப். அதை உச்சநீதிமன்றம் சொல்லும் பொழுது வாழ் உரிமை என்பது கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் சொல்லுது. அதை கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் சொல்றதுனால right to education twenty one ஏல வச்சிருக்காங்க. ஏனென்றால் கல்வி என்பது வாழ் உரிமையோடு தொடர்பு இருக்கிறது. அப்ப கண்ணியமிக்க வாழ்க்கை என்றால் இந்திய நாட்டினுடைய குழந்தைகள் அத்துணை பேருக்குமே சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சமச்சீர் கல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லா பள்ளியிலும் சமமான கற்றல் வாய்ப்போடு இருக்கக்கூடிய கல்வியை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். எனவே ஒரு சாராருக்கு மட்டுமே ஒரு ஆகச்சிறந்த கல்வி என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது என்பது தமிழ்நாடு அரசின் முடிவு என்று சொன்னால் அது அரசமைப்பு சட்டத்திற்கு ஏற்ற முடிவு. அரசமைப்பு சட்டத்துக்கு ஏற்றபடி தமிழ்நாடு அரசு நடந்தால் அப்படி கூடாது, சில பள்ளிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து சொல்லுங்க.
எனக்கு ஒரு கிளாரிட்டி நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது வந்து இது இன்ஜஸ்டிஸா இருக்கு, எல்லா பிள்ளைகளுக்குமான அது கிடைக்க போறதில்ல, ஏதோ ஒரு மாதிரி பள்ளி மாதிரி ஒரு பள்ளிக்கு மட்டும்தான் கிடைக்க போகுதுன்னு. இதை அடுத்தடுத்த அந்த ஆண்டுகள்ல விரிவுபடுத்துறதற்கான முயற்சிகள் இந்த திட்டத்துல இருக்கா? இல்ல ஆண்டுக்கு இத்தனை பள்ளி தான், அந்த பள்ளியில மட்டும் இது கிடைக்கும் அப்படிங்கிறதா? ஏன்னா இங்கே மாடல் ஸ்கூல்ஸ்னு நம்ம உருவாக்குறோம், அதோட சக்சஸ் ரேட்டை வச்சு அந்த பகுதியில் இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் மாத்துறது, அதை அடாப்ட் பண்றதுங்கிறது ஒரு கல்ச்சர். இது எந்த கல்ச்சருக்குள்ள வருது? இதை எப்படி பிரிக்கிறீங்க நீங்க?
அத மாடல் ஸ்கூல்ன்றதே தமிழ்நாடு அரசு ஏமாந்து விட்டதுன்றது தான்.
ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய பிஎம்ஸ்டி ஸ்கூல்ல இவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்ற மாதிரி ஒரு மாடலா உருவாக்கி எல்லா ஸ்கூலையும் அந்த மாதிரி உருவாக்கலாம் நினைச்சாங்க. அது கிடையாது. எனவே அந்த மாடல் ஸ்கூல் திட்டத்தை தமிழ்நாடு அரசு கைவிட்டு கலைஞர் சொன்ன சமச்சீர் கல்வியை நாங்கள் ஏற்பதுதான் ஒரே வழி, எனவே உங்களை நம்பி நாங்கள் ஏமாற முடியாது என்ற நிலைப்பாட்டை தான் தமிழ்நாடு எடுக்க முடியுமே தவிர தமிழ்நாடு கூட அவர்களைப் போலயே மாடல் ஸ்கூல் மாதிரி பள்ளி என்று ஏமாந்து விடக் கூடாது என்பதுதான். இப்ப நீங்க கேட்ட கேள்வி நேரடியான கேள்வி. இவர்கள் பிஎம்ஸ்டி ஸ்கூல்ல என்ன செய்ய, ஐந்து ஆண்டுகளுக்கு தாங்க ஒன்றிய அரசு நிதியே கொடுக்க போகுது. அதுவும் முழு நிதி கிடையாதுங்க, பங்களிப்பு நிதி தான். ஒன்றிய அரசு பங்களிப்பு, மாநில அரசு பங்களிப்பு. ஐந்தாண்டு கழித்து பிஎம்ஸ்டிக்கு மொத்த நிதி யாரு செலவு பண்ண போறாங்கன்னா மாநில அரசே செலவு பண்ணணும். இந்த இந்த ஐந்தாண்டுகளுக்குள்ள என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க நாற்பதாயிரம் பள்ளிகள் அழிந்து போகும். நாற்பதாயிரம் பள்ளிகளையும் அழித்து விட்டு ஒரு சில பள்ளிகள் மட்டுமே அரசு பள்ளிகளாக இருக்கக்கூடிய சூழ்ச்சிகரமான திட்டம் தான் இந்த மாதிரி பள்ளி திட்டம்.
எப்படி அழிந்து போகும்னு சொல்றீங்க? இந்த திட்டம் செயல்படுத்துறது ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்துது.
எங்க நான் நேரடியா கேட்கிறேன், இவரோ இவருக்கு ஒரு பிள்ளை இருக்கு, எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு, இவருக்கு ஒரு பிள்ளை இருக்கு. எங்க மூணு பிள்ளைகளும் வந்து ஆறாம் கிளாஸ் படிச்சிட்டு இருக்கு. நீங்க வந்து பிஎம்ஸ்டி ஸ்கூல்ல இவரோட பிள்ளைய கொண்டு போய் சேர்க்கிறீங்க. என் பிள்ளைய சேர்க்க முடியல, ஏன்னா தேர்ந்தெடுத்து தான் சேர்க்கிறீங்க. இவர் பிள்ளைய சேர்க்க முடியல. ஆனா மூணு பேர் பிள்ளையும் ஒரே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருந்தது. ஆக நீங்க என்ன ஒத்துக்கிட்டீங்க? இந்த ஸ்கூல் வந்து ஆகச்சிறந்த ஸ்கூல் கிடையாது, அவர் புள்ள படிக்கிற ஸ்கூல் தான் ஆகச்சிறந்த ஸ்கூல். அப்ப என் புள்ள என்ன கேட்கும்? ஏன்பா அந்த சித்தப்பாவுடைய புள்ள வந்து அந்த ஸ்கூலுக்கு போகுது இல்ல, அவருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுது இல்ல, என்ன ஏன் சேர்க்க முடியல? அதான் இந்த ஸ்கூல் நல்லா இல்லைன்னு தான் அங்க கொண்டு போறாங்க. அங்க கொண்டு போனாதான் நான் வந்து உயர்கல்விக்குண்டான எல்லா போட்டிக்கு தகுதியாக முடியும் கவர்மெண்டே சொல்லுது இல்ல. அப்ப நான் மாத்திரம் எப்படிப்பா இங்க படிக்கிறதுன்னு என் புள்ள கேட்காதா? அப்ப நான் சும்மா இருப்பேனா? அது குழந்தையினுடைய மனதில் ஒரு ஏற்றத்தாழ்வு ஏற்படுத்தலையா? கலைஞர் என்ன சொன்னாரு? சமமான கற்றல் வாய்ப்பை சீராக கொடுக்கணும், குழந்தைகள் மனதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். இன்றைக்கு செப்டம்பர் ஐந்து வஉசியினுடைய பிறந்த நாள். வஉசி ரத்தம் சிந்தி பகத்சிங் உயிரை கொடுத்து சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார்களே, எழுபத்தைந்து ஆண்டு கழித்து கூட இப்போதான் நீங்க பள்ளினா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மாதிரி பள்ளியை உருவாக்க போறீங்களா? இப்பதான் நீங்க போட்டி தேர்வுக்கு தகுதி ஆகணும்னா, நீட்டுக்கு தகுதி ஆகணும்னா சாதாரண பள்ளிகள்ல சாதாரண கேந்திர வித்யாலயில படிச்சாலாம் முடியாதுப்பா, பிஎம்ஸ்டில படிச்சாதான் முடியும். எட்டு வருஷமா நீட்டை நடத்திட்டு இப்பதான் உங்களுக்கு புத்தியா வந்ததா? இது வஉசிக்கு செய்யற துரோகம் இல்ல, பகத்சிங்குக்கு செய்யற துரோகம் இல்ல. அரசமைப்பு சட்டத்தின் கூறு நாற்பத்தி ஒன்னு என்ன சொல்லுது? கூறு நாற்பத்தி ஒன்னு சொல்லுது, அரசின் பொருளாதாரம் மேம்பட மேம்பட கல்வியை உரிமையா கொடுக்கணும்னு சொல்லுது. அப்ப பத்தாண்டு இருநூத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அரசின் பொருளாதாரம் பத்தாண்டில் திரு நரேந்திர மோடி அவர்களால் மேம்படுத்தவே முடியலையா?
அப்படி மேம்பட்டிருப்பது உண்மை என்று சொன்னால், இந்தியா உலகத்திலேயே பொருளாதார வல்லரசாக மாறப்போகிறது என்பது உண்மை என்று சொன்னால், கூறு நாற்பத்தி ஒன்னு நடைமுறைக்கு வந்திருக்கணுமே, கல்வியை உரிமையா கொடுத்திருக்கணுமே, எம் எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுத்திருக்கணுமே. அது கொடுக்காமல் ஒரு சிலருக்கு மட்டும் ஆகச் சிறந்த கல்வி, மற்றவர்களுக்கெல்லாம் சாதாரண கல்வி என்று சொல்வது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. மாநில அரசு அரசமைப்பு சட்டத்தை உட்பட்டு நடக்கிறது. ஆளுநர் அப்படி நடக்காதே, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானார் சொல்றார்.
பேசுவோம்.